டெல்லியில் இருக்கிற தெருநாய்கள் அத்தனையும் எட்டு வாரத்துக்குள்ளே பிடிக்கணும்னு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. உள்ளபடியே மனதிற்கு இதமான ஒரு உத்தரவாக தான் அதை நம்ம பார்க்குறோம். விலங்கியல் ஆர்வலர்கள் இதில் வந்து பெரிய கட்டையை தூக்கிட்டு வருவாங்க, அது எப்பட்றா அப்படின்ட்டு. இந்த நாய்கள் தொந்தரவு அப்படிங்கிறது வந்து நாடு முழுக்க இன்றைக்கி பரவிடுச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் peta அப்படின்னு சொன்னால் யாரும் மறுக்க முடியாது. இந்த நாய்களை ரொம்ப அக்கறையோடு பார்த்துக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறதெல்லாம் சரிதான், அதில் ஒன்றும் தவறே இல்லை. ஆனால் இந்த தெருவில் திரிகிற நாய்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்ட நாய்கள், வெறி நாய்கள் அப்படின்னு கூட்டம் கூட்டமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாய்களை பிடித்து நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதன் ஒரே காரணத்துக்காக இந்த நாயெல்லாம் கண்டுக்காமலே விட்டுடுச்சு. எல்லா கார்ப்பரேஷனும் இந்த நாயை கண்டுக்காமலே விட்டுடுச்சு. அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி மக்கள் தொகைக்கு இணையாக நாய் தொகையும் வந்துருமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு. யாருமே நிம்மதியாக ரோட்டில் நடமாட முடியாத அளவுக்கு எங்கு திரும்பினாலும் நாய்களுடைய தொல்லை. இந்த அநியாயத்தை யாராவது தட்டி கேட்க மாட்டாங்களா? எந்த வகையிலையாவது இதற்கு ஒரு ரெமடி கிடைக்காதான்னு தவிக்காத நடுத்தர வர்க்கமே கிடையாது. நான் ஏன் நடுத்தர வர்க்கம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த பணக்காரர்கள் காரில் போகிறவங்க அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. பைக்கில் போகிறான் பாருங்க, அவனுக்கும் நடந்து போகிறவனுக்கும் ஏற்படுகிற பிரச்சனையை அவன்கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும். ஆனால் இந்த பங்களாவில் உட்காந்துக்கிட்டு கருத்து பேசுகிறவன் பல பேர் என்ன பண்ணுறான்னா, அதுவும் ஒரு உயிர் இல்லையா, அதன் மீது நீங்கள் கருணை செலுத்தக்கூடாதா, இப்படியெல்லாம் பேசுகிறீங்களே உங்களுக்கெல்லாம் நியாயமாக இருக்காது, நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் நல்ல சாவு வருமாங்கிற அளவுக்கு நமக்கு சாபம் கொடுக்குறாங்க. நீங்கள்லாம் நடந்து பாருங்கடா, ரோட்டில் நடந்து பாருங்கள். எங்கேயோ பங்களாவில் உட்காந்துட்டு எங்கேயோ காருக்குள்ளே உட்காந்துட்டு ஒரு கருத்து சொல்கிறதை விட கேவலம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. நல்ல வேளையாக நீதிபதிகள் இப்படி ஒரு முடிவை எடுத்தது வந்து ரொம்ப மனதுக்கு ஆறுதலாக இருக்குது. ஏன்னா நீதிபதிகள் யாருமே ரோட்டில் நடந்து போக போகிறது கிடையாது. பெரும்பாலும் அவங்க வந்து அவங்களுக்கு முன்னும் பின்னும் வாகனங்கள் போகும், ஏவலாட்கள் இருப்பாங்க. ஒருவேளை நாய் குறுக்க வந்தால் கூட பாஞ்சி தடுத்து இழுத்துட்டு போகிறதுக்கான எல்லா செக்யூரிட்டியும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படி இருந்தும் ஒரு நீதிபதி நடுத்தர மக்களுடைய சிக்கல்களை கருத்தில் கொண்டு இப்படி ஒரு முடிவை எடுத்தாருங்கிறது ரொம்ப ரொம்ப ஆறுதலாக இருக்குது. அதாவது எட்டு வாரங்களுக்குள்ளே எல்லா நாயையுமே பிடிச்சி காப்பகங்களில் அடைச்சிடணும், அந்த நாய்களுக்கு முறையான ஊசி போடணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இதில் என்னென்னா, இந்த நாய்கள் தப்பித்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் வந்து சிசிடிவி கேமராவும் பொருத்தணும் அப்படிங்கிறாரு. அதையெல்லாம் விட ரொம்ப ஹைலைட் என்ன தெரியுமா, இந்த தெருநாய்களை பிடிப்பதை யாரெல்லாம் தடுக்க முன் வராங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுங்கன்ட்டார். அவங்க மேலே உடனடியாக நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிறாரு. அவர் தெரிஞ்சு தான் வச்சுருக்கிறாரு. பல பேர் கிளம்பி வருவாங்க, நாய்களுக்கு ஆதரவாக பெருசாக குரல் கொடுப்பாங்க, ஜீவகாருண்யமே நாய்கள் தான் அப்படின்ட்டு வருவாங்க அப்படின்ட்டு அவர் சரியாக தெரிஞ்சு வச்சுருக்கிறாரு. ஸோ அதனால தான் அவங்க மேலேயே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு காலத்தில் மனுஷன் வந்து நாய்க்கு ஒரு பிஸ்கட் வாங்கி போடுவான். இன்றைக்கி நாயே மனுஷனை பிஸ்கட்டாக பார்க்குது. அடாடா ஒரு பெரிய பிஸ்கட்டு நடந்து வருதுடா, விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து இருபது நாய்ங்க சூழ்ந்துக்குது. நிறைய அந்த மாதிரி கேரளாவில் நிறைய காணொளிகள்லாம் வருது பார்க்குறேன். சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் விரட்டிட்டு போய் ஒரு பத்து நாய் கொதறுதுங்க. தெரு முழுக்க அந்த பிரச்சனை இருக்குது. அந்த காணொளி வந்து நிறைய வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்குது யூடியூப்பில், போய் பார்த்தா தெரியும். சோசியல் மீடியாவில் நிறைய பேர் இதை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. சென்னையிலே வந்து நாய் கடித்து இறந்தவர்கள் இருக்காங்க. பெரும்பாலும் வெறிநாய்கிட்ட சிக்கிட்டோம்னா அது எக்ஸ்ட்ரீமாக போகுது. வெறிநாயினுடைய வேகம் வந்து நீங்கள் யாராலையும் தடுக்க முடியாத அளவுக்கு போகுது. கையில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து அடித்தா கூட எத்தனை பேர் அடிக்கிறானோ அத்தனை பேரையும் கடிப்பதற்கு அது தயாராக இருக்குது. இப்படிப்பட்ட நிலைமையை சற்றும் புரிந்து கொள்ளாத இந்த ஜீவகாருண்ய புண்ணியவான்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுவும் ஒரு உயிர் தானே அப்படிங்கிறாங்க. நான் கேட்குறேன், பாம்பு, தேள், நண்டுவாக்கிளி இதெல்லாம் தான் உயிர், கொண்டு போய் வீட்டில் வளங்களேன், வளப் வளர்ப்பீங்களா நீங்கள்? அப்போது மனிதனுக்கு எது ஆபத்தாக இருக்கோ அதற்கு ஒரு சட்ட நடவடிக்கை இங்கே எடுத்து தானே ஆகணும். அதை வந்து எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? பாருங்கள், rahulgandhi யே சொல்கிறார் இதெல்லாம் வந்து இது இல்லையா, பாவம் இல்லையாங்கிற அளவுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதான் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த பங்களாவாசிகளுக்கு நாய்கள் மீது ஒரு பெரிய அன்பு இருக்குது. Trisha லாம் பார்த்தீங்கன்னா பலவிதமான நாய்களை வளர்க்குறாங்க, தெருநாய்களை தத்தெடுத்து வளர்க்குறாங்க அவங்க. அதெல்லாம் ஓகே தான். சராசரி மனிதனை போல் நடந்து பாருங்கள் ரோட்டில், அன்னைக்கு அதனுடைய பிரச்சனை என்னன்னு தெரியும். முடிந்த அளவுக்கு நாய்களை தத்தெடுத்து காப்பகங்களில் வைக்கிறதோ இல்லை சோறு போட்டு வளர்க்குறதோ அவங்களுடைய உரிமை, நல்ல விஷயம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இன்றைக்கி விரிவடைஞ்சிருச்சு. ஒரு நாயோ அல்லது பத்து நாயோ இருந்தால் கூட ஆளுக்கு ஒன்றா எடுத்துகிட்டு போய் வளர்த்துடலாம். ஆனால் ரோட்டில் இருப்பது ஆயிரக்கணக்கான நாய்கள். இதை வந்து யார் தத்தெடுக்கிறது, யார் சோறு போடுறது, என்ன பண்ண முடியும்? அப்போ இதற்கு முறையான விஷயங்களை இங்கே செஞ்சு தான் ஆகணும். இதில் நேற்று புதுசாக ஒன்று கிளப்பி விட்டாங்க. அடப்பாவிகள்லாம் இப்படியெல்லாமாடா யோசிப்பீங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டாங்க. நாய் வந்து பைரவருடைய வாகனமாக, இப்படியெல்லாம் நாய்க்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா பைரவர் உங்களை சும்மா விட மாட்டார் அப்படிங்கிறாங்க. எங்கே போய் சொல்கிறது? இது எந்த கோணத்தில் கொண்டு போய் கோத்து விட்றாங்க பாருங்களேன். உள்ளபடியே இப்படி பேசுகிறவன் ஒவ்வொருத்தனும் நாயிட்ட கடிபடாதவனா இருந்திருக்கணும், அல்லது நாய் துரத்தாதவனா இருந்திருக்கணும். அவன்தான் இப்படி உட்காந்து இவ்வளோ விஷயங்களையும் பேசிகிட்டு இருப்பான். அன்றாடம் நடக்கிற பிரச்சனைகளைத்தான் நாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணுமே தவிர, அன்றாடம் நடக்கிற இந்த அவ அவலங்களுக்கு முடிவு கட்டணுங்கிறது தான் முக்கியமான விஷயங்களாக எடுத்துக்கணுமே தவிர, நீங்கள் வந்து ஜீவகாருண்யம் அது இது அவரோட வாகனம் இவரோட வாகனம்னு சொல்கிறதெல்லாம் எப்படி நம்ம சகிக்க முடியும்னு தெரியல. ஒரு முறை கவுண்டமணி சொன்னார், இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் வர சொல்லியிருந்தார், போயிருந்தேன். போனால் அவர் வீட்டில் வந்து பெரிய நாய் ஒன்று கண்ணுக்குட்டி சைஸு வளர்த்துக்கிட்டு இருந்தார். நான் போய் சோஃபாவில் உட்காந்தேன்னா நேராக வந்து ரெண்டு காலையும் தூக்கி என் தோள் மேலே வச்சிருச்சு. இப்போ ஐயோன்னு கத்தவும் பயமாக இருக்குது, கத்துனா வாயை பிடுங்கிருமோன்னு பயம், என்ன பண்ணுறதுன்னே தெரில. அவர் மட்டும் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ஐயோ ஒன்றும் பண்ணாதியா, நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னா அந்த நாய் போகிற வரைக்கும் நான் வந்து இதயம் பல மடங்கு துடிக்க துடிக்க உட்காந்தேன் அப்படின்னாரு. அது பின்னால் ஒரு படத்தில் காட்சியாகவே வச்சார் அவர். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, கவுண்டமணியும் Trisha வும் சந்திச்சாங்கன்னா அவர் Trisha வுக்கு அட்வைஸ் பண்ணுவார், என்னம்மா நீ என்னமோ அப்படி ஜீவகாருண்யம் பேசிகிட்டு இருக்க, நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்னு அவர் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி நேரடியாக அனுபவிக்க முடியாதவர்கள், அந்த வலியை உணராதவர்கள் தான் இப்படி உட்காந்து பயங்கரமாக சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் கட்டாயமாக முடிவு கட்டணும். இங்கே பாருங்களேன், நாய்க்கு ஊசி போடுறதுக்கு ஒரு தொகையை இங்கே ஒதுக்குறாங்க, அந்த தொகையை இவங்க ஒதுக்கிடுறாங்க. இப்போ நம்ம என்ன கணக்காக எடுக்க முடியல, நாய்கிட்ட போய் கேட்க முடியுமா, என்னம்மா உனக்கு ஊசியெல்லாம் போட்டு போனாங்களா அப்படின்ட்டு. இங்கே அந்த நாய்க்கு ஊசி போட்டேன், இந்த நாய்க்கு ஊசி போட்டேன்னு ஒரு நாளைக்கு இவ்வளவு கணக்குகளை எழுதி அது தனியாக போயிட்டுருக்கு. இப்படி தான் இருக்குது நாடு. இதில் வந்து அவன் அவன் அவனை காப்பாற்றிக்கிட்டா தான் உண்டு போல இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏதோ நீதிமன்றங்கள் கருணை கூர்ந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்ததை நம்ம வந்து ரொம்ப பாராட்டி பாராட்டி தள்ளுறதை தவிர வேறு வழி இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ பாருங்களேன், இப்போ இந்த நாய் தொந்தரவு வந்து பெரும்பாலும் எங்கே இருக்குது அப்படின்னா, நம் போன்ற நடுத்தர வர்க்கமும் ரொம்ப கீழ்த்தட்டு வர்க்கமும் வாழ்கிற பகுதியில் தான் இருக்குது. நல்லா பாருங்கள், சென்னையில் வந்து போட் கிளப்னு ஒரு இடம் இருக்குது. பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் அங்கே தான் இருக்காங்க. ஒரு நாயை நீங்கள் பார்க்க முடியாது. அதே மாதிரி கிரிம்ஸ் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்குது. அங்கே போனீங்கன்னா ஃபுல்லாக மந்திரிகளும் நீதிபதிகளும் தான் இருப்பாங்க அந்த பகுதியில். ஒரு நாய் நீங்கள் பார்க்க முடியாது. அப்போ பணக்காரர்கள் வாழ்கிற இது இடத்துல மட்டும் நாயை நாங்கள் விடாமல் பார்த்துக்கிறோம் அப்படின்னா அது என்ன மாதிரி அரசியல், அது என்ன மாதிரி கவர்மெண்ட் நமக்கு புரியல. அப்போ பாதிக்கப்படுகிறவன் முழுக்க ஏழைகளாக இருக்கணும், நடுத்தர வர்க்கமாக இருக்கணும். அவன் கேடு கட்டா நமக்கு என்ன, அவன் நாய் கடிச்சு செத்தா என்ன, அவனே வள்ளு வள்ளுன்னு கதறி கதறி செத்தா நமக்கு என்னான்னு நினைக்கிற அந்த பாங்கு இருக்குல்ல, அது வந்து எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு இருக்குல்ல, இந்த கட்டளை இருக்குல்ல, இது மற்ற மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு செல்லப்படணும். எல்லா மாநிலங்கள்லையும் உடனடியாக இப்போ நீதிமன்றம் வந்து எட்டு வாரங்கள் கெடு விதித்த மாதிரி தமிழகத்திலும் ஒரு எட்டு வாரம் கெடு விதித்து உடனடியாக எல்லா நாய்களையும் பிடிச்சி காப்பகங்களில் அடைக்கணும். ரொம்ப ரொம்ப மோசமான நாய்களை கருணை கொலை செய்யணும். நல்ல வேளையாக TamilNadu கவர்மெண்ட்டு ஒரு தனி சட்டம் போட்டிருக்கு. ரொம்ப பாதிக்கப்பட்ட நாய்களை, வெறி நாய்களை, ரொம்ப ரொம்ப நோய்வாய்ப்பட்ட நா நாய்களை வந்து கருணை கொலை பண்ணலாம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை கொஞ்சம் ஆறுதலாக தான் நம்ம பார்க்குறோம். இந்த நேரத்தில் அதெல்லாம் முடியாது அப்படின்னு கிளம்புற கொஞ்சம் பேரை, கொஞ்சம் பேர் இல்லை நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தான் தெரியல.